உடுமலை மடத்துக்குளத்தில் கனமழை, குடியிருப்பு பகுதிக்குள் வெள்ளம் புகுந்ததால் மக்கள் அவதி. tiruppur மாவட்டம் உடுமலை மற்றும் மடத்துக்குளம் பகுதி kovai Dindigul தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது. இந்த நிலையில் இன்று காலை முதல் இப்பகுதியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்போது இடைவிடாமல் கனமழை பெய்து வருகின்றது. இதனால் kovai Dindigul தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். அருகில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்களும் கடும் பாதிப்படைந்துள்ளனர். இதுகுறித்து பொதுமக்கள் கூறும் பொழுது, தற்பொழுது மடத்துக்குளம் பகுதியில் இடைவிடாமல் கனமழை பெய்து வருகின்றது. kovai Dindigul தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் சாலையோர ஆக்கிரமிப்புகள் மற்றும் விரிவுபடுத்தாத நிலையில் தற்போது குடியிருப்பு பகுதிகளில் மழை நீர் புகுந்துள்ளது. சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மடத்துக்குளம் பேரூராட்சி நிர்வாகத்திற்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அவர்கள் புகார் தெரிவித்தனர்.